இந்த பதிவில் நம்ம மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிற மாதிரியான பலன்களை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கோங்க. மாசி மாதத்தை பொறுத்த மட்டும் மகர ராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், ஆனால் பெரும்பான்மையாக நன்மை உண்டு. சரிங்களா? அதில் முதல் அமைப்பு, வேலையில்லா நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிட்டும். அந்த விதத்தில் இந்த மாதம் மிக மிக சிறப்பான மாதம். அதுவும் குறிப்பாக கடைசி பத்து நாள் வேலை வாய்ப்புகளுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிட்டும், அதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்ததாக இந்த மாதம் தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு குறிப்பா முதல் வாரம் கையில ஒரு நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, கடைசி வாரமும் சரி முதல் வாரமும் சரி நல்ல வருமான ஓட்டம். இந்த மாதம் முழுக்கவுமே வருமானத்துக்கு பெருசா பஞ்சம் இருக்காது. கையில ஒரு நல்ல ஃப்ளோவா வருமான ஓட்டம் இருக்கும். தொழில் செய்கின்ற அன்பர்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், ஒன்பதாம் இடம், இதுல எந்த தசாபுக்தி நடந்தாலும் சூப்பர் தான். மணி ஃப்ளோ சிறப்பு. அந்த மாதிரியான அமைப்புகள்ல ஜா இந்த காலகட்டம் உண்டு கோச்சார ரீதியா. அதே போல் அன்பு நண்பர்களே, தடைப்பட்டிருந்த சுபகாரியங்களும் கொஞ்சம் இழுபறிக்கு பிறகு நல்ல முறையில் திருமணம் சார்ந்த சுபகாரியங்களும் நல்ல முறையில் முடியக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அதே போல் ஏதாவது பேங்க் லோனுக்காக முயற்சிக்கிறீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த பேங்க் லோன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். வெளியூர் முயற்சிகள் யாராவது எடுக்கிறீங்க, வெளியூர் போகணும் வெளிநாடு போகணும்னு வெளியிட முயற்சிகள் யாராவது எடுக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வெளியூர் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு மிக மிக சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நல்ல மேன்மை மிகுந்தது ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. இது ஒரு நல்ல விஷயம். இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதம் இந்த விற்க முடியாத சொத்து பத்துக்களை விற்கிறதுக்கு அதற்கெல்லாம் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். மூணாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உண்மையிலேயே நல்ல மேன்மை உண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த மாதம் முழுக்கவுமே ரொம்ப ஆக்டிவாக துரு துருன்னு இருப்பீங்க. என்ன ஒன்று, அந்த கொஞ்சம் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் மிகச்சிறப்பு. அதுவும் முதல் பத்து நாள் கோவம் நல்லாவே வரும், வெடுக்கு வெடுக்குன்னு வரும். சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சி இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதே போல் உங்களுக்கு இந்த ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகளும் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கும். கடைசி பத்து நாள் மட்டும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த தொழிலில் முதலீடுகள் போடுகின்ற அன்பர்கள் இந்த கடைசி பத்து நாள் வருமானமும் நல்லா இருக்கும். ஆனால் பெரிய முதலீடுகள் உள்ள போடாதீங்க. சரிங்களா? ஒரு லிமிட்டுக்குள்ளே போடுங்க, அதுலேயே நல்ல வருமான ஓட்டம் இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? ஸோ ஓவராலாக தொழில், பொருளாதாரம், வேலை அமைப்பு இது எல்லாத்துக்கும் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் கோவத்தை குறைச்சிக்கிடணும். ப்ளஸ் குறிப்பாக ரெண்டாவது வாரம் உங்க தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளால குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களோ கருத்து முரண்பாடுகளோ ஏற்படும். அதுல நம்ம வீண் பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் தவிர்த்து இருந்துகிட்டோம்னா போதும். சரிங்களா? நீங்க அப்படியே புத்தர் மாதிரி இருக்கணும்னு நான் சொல்லல. தேவையில்லாத டாக்ஸை, லூஸ் டாக்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். சரிங்களா? ஸோ ஓவராலாகவே இந்த மாதம் நல்லா இருக்கு. ஆறு எட்டு பன்னெண்டு இது சம்பந்தப்பட்ட தசாபுக்தி மட்டும் நடக்காம உங்க ஜாதகத்துல வேற எந்த தசாபுக்தி நடந்தாலும் இந்த மாதம் ஓவராலாவே உங்களுக்கு திருமண குடும்ப வாழ்க்கையை தவிர பிற எல்லா விஷயத்துலையுமே நல்லா இருக்கு. சரிங்களா?